என்ன மேன்,
ராத்திரி சாப்பாடு மறந்துட்டியா? கார்ல சாவலான்னு பாக்குறியா?
சார், நான் சாவறதுக்கு உங்க உதவி ஒண்ணும் தேவையில்லை சார்.
தெரியும் மேன், உன்னை இப்படி கார்ல விழுறது, அப்புறம் உடம்பு மேல கார் பட்டுச்சு நஷ்டம் ஈடு கேட்கறது.
சார், தயவு செய்து உங்க கார் லைட்டை போடுங்க. என் காசு கீழே விழுந்துருச்சு, தேடிட்டு இருக்கிறேன்.
காசா?
ஆமா சார், ஒரு எட்டனா அதை எடுத்து தான் சாப்பிட போயிட்டு இருந்தேன்.
ஓ,
அதுக்குள்ள உங்க கார் வந்து இடிச்சு கலாட்டால கீழே போட்டுட்டேன்.
ஏண்டா பத்து ரூபாய் வச்சுக்கோ, பசியார சாப்பிடு.
Thank you sir. நான் ரொம்ப ஏழை தான், ஆனா பிச்சைக்காரன் இல்லை.
ஆ, இப்ப கார்ல என்னோட வா, ஹோட்டல் அசோகாவில சாப்பிட வைக்கிறேன் உன்னை.
Thank you sir, நீங்க போயிட்டு வாங்க.
மேன் மேன், இதோ ஏட்டனா, இதோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இது வெறும் நிக்கல் எட்டனா சார், எனது அசல் வெள்ளி. வாங்க
சார் சார்,
சார். நல்ல வேளை உங்களை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன்.
அடே எட்டடாவா? ஓ, எட்டனா கிடைச்சதா? அதை நம்பிக்கிட்டா இந்த ஹோட்டலுக்கு வந்த?
இல்ல சார், நான் உங்களை தான் தேடிட்டு வந்தேன்.
என்னையா?
ஆமா,
ம், எங்க பரண்ட கிழிச்சு போயிருக்கு சட்டையெல்லாம்.
நீங்க கார்ல வேகமா போகும்போது பர்ஸை கீழே போட்டு போயிட்டீங்க சார். நான் சார் சார்னு பல தடவை கூப்பிட்டேன், உங்க காதுல விழல. அப்ப சில ரவுடி பசங்க இந்த பர்ஸை எங்கிட்ட அடிச்சுட்டு போக பார்த்தாங்க. நான் அவங்க கிட்ட ஒரு சின்ன ஸ்டண்ட் பண்ணி தப்பிச்சுட்டு ஓடி வந்துட்டேன். அதுலதான் இந்த கிழிச்சல் எல்லாம். இது பரவாயில்ல சார், இந்தாங்க.
உட்கார்,
இருக்கட்டும் சார்.
பரவாயில்ல உட்கார். மிஸ்டர், இதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது சார், நிறைய இருக்கும்.
இத திருப்பி கொடுக்க இங்க வந்தியா?
Yes sir.
நீ ஒரு அருமையான முட்டாள்.
என்ன சார், பர்ஸை திருப்பி கொடுக்க வந்தா முட்டாளா? சாரி சார், நான் வர்றேன்.
சிரா சிரா தெரியும் பார், ஜோடி ஜோடியா ஆடுறாங்களே அங்க பாரு, ஜோடி ஜோடியா சாப்பிடுறாங்களே பெரிய மனுஷாள். அவங்க கிட்ட இந்த பணம் கிடைச்சிருந்தா நேரம் ஜீரணமாயிருக்கும்.
ஆ, நிஜமாவா?
தரமாட்டாங்க. ஃபேக்ட்.
என்னமோ சார், உங்களுக்கு நிறைய அனுபவம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் தெரியாது சார்.
எது தெரிஞ்சாலும் தெரியலன்னாலும் பணம் சம்பாதிக்க முதல்ல தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னா இந்த உலகத்துல நீ மனுஷாள் கூட்டத்துல வாழ முடியாது. இப்ப எங்க வேலைக்கு இருக்கிற நீ?
எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல சார்.
ஓ, வேலை வேணுமா?
வேலை வேலை கிடைக்குமா சார்?
வேலை கிடைக்குமான்னா நான் கடையில விற்கிது அது. இந்த கம்பெனி மேனேஜர் போய் பார்.
நிச்சயமா வேலை கொடுப்பாரா சார்?
கண்டிப்பா. ஓ, கிடைச்ச மாதிரி உனக்கு.
ரொம்ப thanks sir. நான் வரேன் சார்.
சிடா, வேலை தான் கிடைச்சிருச்சே, சாப்பிட்டு போ.
பரவாயில்ல சார், வீட்டுல எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
யார் உன் சம்சாரமா?
இல்ல சார், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஓ, அப்ப உங்க அம்மாவா?
ஆமா சார், எங்க அம்மா தான் சார், எங்க அம்மா தான் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் வரேன் சார், ரொம்ப நன்றி சார்.
மனுஷால இந்த மாதிரி ரகத்தை நான் இன்னும் பார்த்ததே இல்லை. ம்.